எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கன்னிராசி அன்பர்களே, 2025 குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், சில கஷ்டங்கள் முற்றிலுமாக தீரும் என்று இந்த பதிவினை உங்களுக்காக தருகின்றேன். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். 30 ஆண்டுகளுக்கு பின்பு ஏப்ரல் 2025 துவங்கி 7ஆம் இடத்திற்கு சனி பகவான் வரக்கூடிய அமைப்பு. இந்த 7ஆம் இடத்திற்கு சனி பகவான் வருகிறார் என்றால் அதற்கு கண்டக சனி என்று சொல்வார்கள். சரி, இதனால் என்ன சிறப்பு ஏற்படும், இதுவரை இருந்த கஷ்டத்திலே எந்த கஷ்டம் அப்படி போகும் என்பதை பார்ப்போம். இதற்கு பின்பு எப்படிப்பட்ட நலன்களை பெறுவதற்கு என்ன செயல்கள் அற்புதங்களை தரும், என்ன கவனங்கள் எல்லாம் சிறப்பை நோக்கிய அந்த பயணம் என்பது அற்புதமாய் அமையும் என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். கன்னிராசி என்பர்களே, உங்களுடைய ராசியிலே கேது, இந்த வருடம் முழுக்க உங்களுடைய ராசியிலே கேது இருந்தது. வருடத்தினுடைய ஆரம்பத்திலே பல குழப்பங்கள் இருந்திருக்கலாம். இல்லத்திலே சுபகாரிய தடைகள் ஏதேனும் நடப்பது போன்று இருக்கும், அது அப்படியே நின்றிருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருந்திருக்கும். அதாவது 2024 குருவினுடைய பெயர்ச்சி ஏப்ரல் மாதத்திலே 2024 நடந்தது. அந்த குரு பகவான் பெயர்ச்சியானது 9ஆம் நிலைக்கு வந்தது. அந்த பாக்கிய நிலையில வந்த குரு பகவான் அற்புதங்களை உங்களுக்கு செய்தார். உங்களுடைய ராசியின் மீது குரு பார்வை மிக அற்புதம். இந்த ராசியின் மீது அந்த குரு பார்வையினுடைய பயன்களை நீங்கள் அதன் முதல் உணர துவங்கி இருப்பீர்கள். ஆனால் ஏதோ ஒரு உடல் நல மற்றும் மனநல பிரச்சனைகள் என்பது உங்களை தொடர்ந்து கொண்டிருந்திருக்கக்கூடிய அந்த அமைப்பிலிருந்து முற்றிலுமாக விடுதலை. 2024 ஆகஸ்ட் செப்டம்பரிலேயே இந்த குரு பகவானுடைய வக்கரகதி பெயர்ச்சி என்பது இந்த வரக்கூடிய பிப்ரவரி 4 2025 வரை இருக்கும். இந்த காலகட்டத்திலே உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுக்கு ஏதேனும் உடல்நல கோளாறுகள் உங்களுடைய மன நலத்தை சற்று வருத்தப்பட செய்திருக்கலாம். இந்த பிரச்சனை முழுவதுமாக தீரும். இப்படி இந்த உடல்நல விஷயங்களில மனநலம் என்பது இந்த உடல்நலம் பாதித்து உங்களுக்கு அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அந்த பாதிப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இன்னும் சில கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்திலே உங்களுக்கு ராகு, அதனால் வாழ்க்கை துணையினுடைய வித்தியாசமான செயல்பாடுகளிலிருந்து இந்த வருடம் என்பது முற்றிலுமான அந்த விடுதலை. அதுவும் குறிப்பாக மே மாதம் 2025 பின்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை ஒருவேளை உங்களுடைய விருப்பத்தின்படி நடக்கவில்லை, அவருடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரவில்லை என்றிருந்த நிலைகள் எல்லாம் மாறும். அதுபோல் வம்பு, வழக்கு, கடன் தொல்லை, நோய் இவையெல்லாம் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு அதாவது சட்டிலாக, அதாவது இருக்கும், ஆனால் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கக்கூடிய நிலையில் இருந்திருக்கும். அவை இப்போது முழுவதுமாக அகன்று விடக்கூடிய அமைப்பை ஏப்ரல் 2025 முதல் நீங்கள் பார்க்கலாம். ஆகையினால பிரச்சனை என்பது இருக்கிறது, ஆனால் பிரச்சனை தராமல் இருக்கிறது என்று இருக்கக்கூடிய வருடத்திலிருந்து அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அமைப்பிற்கு நீங்கள் மாறுகிறீர்கள். ராகு, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த மூன்று முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இந்த 2025 இருக்கிறது. குரு பகவான் ஏப்ரல் வரை உங்களுக்கு, அதாவது மே, சரியாக சொல்ல வேண்டும் என்றால் திருக்கணிதத்தின் அடிப்படையில் 14 மே 2025 வரை இந்த பாக்கியஸ்தானத்துல இருந்து, அதுவும் குறிப்பாக இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாதங்களும் உங்களுக்கு முழு சுபத்துவத்தை இனி தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய இல்லத்திலே தடைபட்டு இருக்கக்கூடிய சுப காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருவதற்கான வாய்ப்பு இந்த கோச்சார கிரகங்களை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, ஜனவரி மாதத்திலே சூரியன் மற்றும் புதன் இணைந்து பஞ்சமஸ்தானத்துல இருக்கும்போது குழந்தைகளினுடைய அந்த நுட்பமான விஷயம் உங்களுக்கு வெற்றியை தரும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வியில் ஒரு வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் தரும். சனி பகவான் உங்களுக்கு அந்த 7ஆம் இடத்துல செல்லும் போது சனி பகவானுடைய நேரடி பார்வை இப்போது உங்களுடைய ராசியின் மீது வரும். இப்போது கூடுதல் உழைப்பு தேவை. இந்த 2025 மார்ச் மாதம் துவங்கி எப்போதுமே மனிதருக்கு உழைப்பு என்பது உன்னதத்தை நோக்கி இருக்க வேண்டும், உயர்வை நோக்கி இருக்க வேண்டும். அந்த உன்னதம் உயர்வில சாத்வீகம் இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும். இதை முற்றிலுமாக நீங்கள் இப்போது கடைபிடித்தாக வேண்டும். அப்படி கடைபிடிக்கும் போது மிகப்பெரிய வெற்றியை தருவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த பிப்ரவரி வரை, அதாவது சனி பகவான் தரக்கூடிய அற்புதங்களை நீங்கள் அனுபவித்து உணரக்கூடிய அமைப்பு என்பது அது சசயோக அமைப்பு. சசயோகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டகச்சனியாக மாறுகிறார். ஆகையினால் வாழ்க்கை துணை நலம் அல்லது ஒரு பணியிடத்தில் இருக்கிறீர்கள் என்றால் உங்களோடு பணி செய்பவர்களுடைய ஆதரவு இப்போது சரியான முறையிலே கிடைக்கும். இதுவரை கெடுக்கலாமா உங்களை என்று இருந்த உறவுகளோ நட்புகளோ அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்திலோ வியாபார இடத்திலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு விதமான வெற்றியையும் சாதனை படைக்கக்கூடிய அந்த அமைப்பையும் ஏற்படுத்தி தருகிறார். ஆகையினால வெற்றிக்கான வருடமாக இது இருக்கிறது. குடும்ப தலைவிகளாக இருக்கிறீர்கள் என்றால் தாம்பத்தியம் இனிக்கும். அதனால் குழந்தை பேர் என்பது நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளும் பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைப்பை இது தருகிறது. பெண்களாக இருப்பீர்கள் என்றால் வேலைக்கு செல்கிறீர்கள் அல்லது ஏதோ ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் முக்கிய நிலைகளிலே இப்போது உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை இது தரும். தொழில் வியாபாரம் என்றால் நிச்சயமாக அதிரடி லாபங்களை வருட துவக்கம் முதலேயே நீங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தேங்கி கிடந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது துவங்கி லாபமாக மாறக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் மிக முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. தொடர்ந்து உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு, அதனோடு கூட சிவ சிவனுடைய கோயில்கள் பக்கத்தில் இருந்தால் சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய இல்லத்து பெரியவர்களிடம் மரியாதையோடு நடந்து கொள்வது என்பது அது ஒரு பரிகாரமாகவே இருக்கும். அவர்களுடைய மனம் கோணாமல் இருப்பது வெற்றியை தரும். இந்த வருடம் உங்களுக்கு பல நிலைகளிலே முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமைகிறது. கஷ்டம் தீர்கிற கஷ்டம் முழுவதுமாக எந்த கஷ்டம் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் தீர்ந்து விடக்கூடிய அமைப்பை இந்த வருடம் நிச்சயமாக தரும். 15 மே 2025 முதல் கல்வி நிலைக்கு மாணவர்களுக்கு அற்புதம், அல்லது கல்வித்துறை சார்ந்து இருப்பவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி இருக்கும். கைப்பணம் சுபத்துவம் பெறும். அது என்ன கைப்பணம் சுபத்துவம் பெறுவது? கையில் இருக்கக்கூடிய பணத்தை அல்லது பேங்க் பேலன்ஸ்ல இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து உடல்நல செலவு அல்லது தண்ட செலவு, அதாவது திரும்பி வராத வீண் செலவாக செய்வதற்கும் அதை ஒரு நகை வாங்கி வைப்பது, சொத்து வாங்கி வைப்பது என்பது சுபத்துவத்தை பெற வளர்ச்சி பணமாக மாறும். அப்படி இதுவரை இந்த 2024 பல நிலைகளிலே கைப்பணம் என்பது சுபத்துவம் பெறாமல் நோய் நொடிக்கான செலவு, பயண செலவு, விரை செலவு என்று இருந்து கொண்டிருந்த நேரத்தில் இப்போது சுபத்துவத்தை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அரசு வேலை என்றாலும் சம்பளம் நிச்சயம் கூடும். பதவி உயர்வு என்பது, ஏனென்றால் குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வரும்போது இருக்கக்கூடிய பதவி என்பது போய் வேறு ஒரு பதவி வருவதற்கான வாய்ப்பு. அதை நேர்வழியாக சொல்லி, அதாவது நல்ல முறையாக எடுத்துக்கொள்ளும் போது வெற்றிக்கான வாய்ப்பை தரும். குரு பார்வை என்பது திருமணம், காதல் இவற்றையெல்லாம் பலப்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆகையினாலே இந்த திருமணம், காதல் போன்ற விஷயங்களுக்கு அந்த குரு பார்வை என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்பாக 2, 4, 6 ஆகிய இடங்களை குரு பார்ப்பது என்பது உங்களுடைய அர்த்த திரிகோண அற்புதங்கள் என்று சொல்லலாம். அதாவது நகை பணம் சேரும், கையிருப்பு கூடும், ஒரு பெரிய முன்னேற்றம், சொத்து வாங்குவது, பேச்சாற்றல் மூலமாக மிகப்பெரிய தனலாபம், இவையெல்லாம் அற்புதங்களை செய்யக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய மேனேஜ்மெண்ட் எபிலிட்டிஸ், மேலாண்மை திறன் என்பது மேம்படக்கூடிய அமைப்பை தரும். உடல் நலத்திலே அதிகப்படியான உணவுகளை உட்கொள்வது, ஏற்காத உணவுகளை உட்கொள்வது, இவற்றிலெல்லாம் சற்று கவனமாக இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். இருந்தாலும் உடல்நலக் கோளாறுகளிலிருந்து இருந்த அந்த பின்னடைவிலிருந்து ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். குரு ராகு இந்த இணைவு என்பது வருடத்தினுடைய அந்த குரு ராகு இணைவு என்று ஏன் சொல்கிறேன் என்றால், குரு ராகுவுடைய வீட்டிலே இருப்பார் வருடத்திலே துவக்கம் முதல் மே மாதம் 18 வரை. மே 18க்கு பின்பாக ராகு பெயர்ச்சியாகி உங்களுடைய 6ஆம் இடத்திற்கு வந்து விடுவார். மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய போகிறார். அந்த இடத்திலும் குருவினுடைய பார்வை என்பது இருக்கும். ஆகையினால இந்த குரு ராகுடைய இணைவு என்பது அசாத்தியமான அற்புதத்தை உங்களுக்கு கடன், வம்பு, வழக்குகளிலே நிச்சயமாக தரும். அதனால்தான் சொன்னேன், கடன், வம்பு, வழக்குகள் எல்லாம் பிரச்சனை என்பது இருக்கிறது, பிரச்சனை தராமல் இருக்கிறது என்றிருந்த நிலை மாறி பிரச்சனைகள் தீர்ந்து ஒழியக்கூடிய அமைப்பை தரும்.
ஆகையினாலே தின வருமானங்கள் அதிகப்படியாகக்கூடிய தினக்கூலி தின வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கும் வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உடல் நலத்தில மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. மன ஆரோக்கியத்தில சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. அதுவும் உங்களுக்கு மே 18 வரை கூடுதல் கவனம் மன ஆரோக்கியத்திலே தேவை. யோகா, தியானம் போன்றவற்றை செய்வது என்பது சிறப்பாக இருக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கடின உழைப்பு வேண்டும். அப்படி இல்லை என்றால் உழைப்பில்லை, ஏதோ கேளிக்கைகளில் ஈடுபடுகிறீர்கள் கன்னிராசி என்றால், 10ஆம் வகுப்பு படிக்கிறீர்கள், 12ஆம் வகுப்பு படிக்கிறீர்கள் என்றால் அது ரிசல்ட் கோட்டை விடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். கவனம். உயர்கல்வியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. வேலை வாய்ப்பும் நன்றாக இருக்கிறது. ஆகினாலே கல்வியில் உயர்கல்வி, பள்ளி கல்வி, பள்ளி கல்வியில கேளிக்கை கூத்து என்றிருந்தால் நிச்சயமாக வீட்டு வேலையை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று இப்படியெல்லாம் சொன்னால் வெற்றிக்கான வாய்ப்பை இழக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். உயர்கல்வியில இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் என்பது நிச்சயமாக இருக்கும். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் என்று வித்தியாசம் இருக்கு. கல்லூரி மாணவர்களுக்கு நிச்சயமாக பாராட்டு என்பது இருக்கிறது. குடும்பத்தில சொத்து தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பெரியவர்கள் தலையிட்டால் அது தீர வேண்டும். பெரியவர்கள் சரியில்லை என்றால் அது பிரச்சனையாகி வம்பு வழக்கென்று முடியக்கூடிய அமைப்பையும் இது காட்டுகிறது. அக்டோபர் மாதத்தில் பயணங்களிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். 2025 மற்ற சிறப்புகளை பற்றி தொடர் பதிவுகளிலே கன்னிராசி என்பவர்களுக்கு தருகின்றேன். இந்த பதிவு என்பது கன்னி ராசி, கன்னி லக்னம் இரண்டுக்கும் பொருந்தும். ராசி கன்னி, லக்னம் எதுவானாலும் பொருந்தும். அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.